வசன பஞ்சம். அதான் வேதத்தில் சொல்லியிருக்கு, வசனம் கிடைக்காத பஞ்சம் உண்டாகட்டும். இப்போதான் வசனம் எல்லா இடத்துலையும் இருக்குன்னா வேத வசனத்தின்படி செய்கிற செய்திகள் ரொம்ப குறைஞ்சி போச்சு. எல்லாம் ஆட்டம் பாட்டம் இதுதான் இருக்குது. சபைகளில் நீங்கள் வசனத்தை வாசிக்கணும். எல்லா விசுவாசிகளும் சொல்கிறேன், தமிழில் தான் முதன் முதலாக இந்தியாவிலே பைபிள் மொழிபெயர்ப்பானது தமிழில் தான். அல்லேலூயா. அது ஒரு ஜெர்மன் வாலிபன் சீகன் பார்க் என்பவர் 1706 வந்து தரங்கம்பாடிக்கு வந்து தரையில் உட்கார்ந்து ஆனாவனை எழுதி மணலில் எழுதி வாசித்து 24 வயசு தான் அவருக்கு, 24 நம்ம பேர பிள்ளை வயசு தான். தரையில் எழுதி ஆனாவனை வாசித்து ஒரு வருஷத்துக்குள்ளே புதிய ஏற்பாடை மொழிபெயர்க்க ஆரம்பிச்சிட்டார். இது ஒரு தமிழ் கிறிஸ்தவன் செய்யலை, ஜெர்மனியிலிருந்து வந்திருக்கு. நான் ஜெர்மனியில் பல தடவை பிரசங்கம் பண்ணிருக்கப்ப சொல்லுவேன், போகும்போதெல்லாம் நீங்கள் சீகன் பார்க் என்ற ஒரு ஆளை அனுப்புறீங்க, உங்களுக்கு தெரியாது, அவர் வந்து தான் எங்களுக்கு பைபிளை மொழிபெயர்த்து கொடுத்தார். இந்தியாவிலே முதன் முதலாக பைபிள் மொழிபெயர்க்கப்பட்டது தமிழில் தான். அல்லேலூயா. நமக்கு சந்தோஷம், பைபிள் கையில் இருக்குது. கேரளாவுக்கு நமக்கு முன்னாலே அங்கே சுவிசேஷம் வந்தாலும் அவங்க மலையாளத்தில் மொழிபெயர்க்க, அப்புறம் தான் மலையாளத்தில் மொழிபெயர்த்தான் தமிழ். தோமா இந்தியாவுக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டில் தான் அவர் மரித்தார். முதல்ல பல 12 அப்போஸ்தலர்ல ஒருத்தர். இந்தியா மேலே ஆண்டவர் நோக்கம் வச்சிருக்கார். அல்லேலூயா. அதான் நான் பார்க்குறேன். ஒரு அப்போஸ்தலர் இங்கே வந்தார், அமெரிக்காவுக்கு போகல. ஆனால் அந்த அப்போஸ்தலர் இந்தியாவுக்கு வந்தார். 20 வருஷம் ஊழியம் செய்தார். அவரை இந்த பிராமணர்கள்லாம் சேர்ந்து அவரை ஈட்டியை வச்சு குத்தி கொன்று போட்டான். இந்தியாவில் அவர் ரத்தம் செஞ்சு மரித்தார். அவருடைய எலும்புகள் எல்லாம் அங்கே ஒன்று ரெண்டு அங்கே விட்டுட்டு மெட்ராஸில் எல்லாம் ரோமுக்கு கொண்டு போயிட்டான். இந்த பைபிள் மொழிபெயர்த்தவர் 24 வயசில் வந்தவர் 36, 12 வருஷம்தான் இருந்தார். மனைவி பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு 36 வயசில் இறந்துட்டார். ஆனால் அவர் செய்தது இது அதே மொழிபெயர்ப்பில் இப்போ நம்ம கையில் வச்சுருக்குது. இது பல தடவைகள் மாற்றப்பட்டிருக்குது. ஆனால் பைபிளை மொழிபெயர்க்க ஆரம்பித்தது அவர் தான். இந்தியாவிலேயே முதலாவது நமக்கு பைபிள். அதனால் நீங்கள் பைபிள் தினம் வாசிக்கணும். ஒரு நாளைக்கு 4 பக்கம் வாசிச்சேன்னா ஒரு வருஷத்தில் வாசித்து முடிக்கலாம். வருஷம் முழுவதும் நீங்கள் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் ஒரு வருஷத்தில் நான் பல தடவை வாசிக்கிறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது காலையிலையோ சாயங்காலமோ அதுக்குன்னு நேரம் எடுத்து 4 பக்கம் வாசிக்க 12லேருந்து 15 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். ஒரு நாளைக்கு 15 நிமிஷம் எடுத்தேன்னா தினமும் பைபிளை ஒரு வருஷத்தில் முடிக்கலாம். அதை நீங்கள் ஒரு முக்கியமாக எண்ணணும். ஏன்னா நம்ம கையில் பைபிள் ஆண்டவர் தந்திருக்கார். அல்லேலூயா. இன்றைக்கி இந்தியாவில் தங்கள் சொந்த மொழியில் பைபிள் இல்லாத ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆண்டவர் கிருபையினால் நமக்கு தந்திருக்கிறாரு. பைபிளை நல்லா வாசிக்கணும். சில வீடுகளில் பைபிள் எடுங்கன்னு சொன்னால் பைபிள் எடுப்பாங்க, தேடுவாங்க, ஏ பைபிள் எங்கே, பைபிள் எங்கன்னு. பைபிளை பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்திலேருந்து பாதி ஒரு 5-6 பக்கம் இருக்காது. வெளிப்படுத்தல் அது இருக்காது. வெளிப்படுத்தல் எவனோ வெளிப்பாடோட கொண்டு போயிருப்பான். பைபிளை பார்த்தா பங்கரங்கொந்தரையாக இருக்கும், சரியான பைபிளாகவே இருக்காது. நீங்கள் நல்லா பைபிள் வச்சுருக்க, நான் எனக்கு உபயோகிக்கிறதுக்குன்னா 3 பைபிள் வச்சுருக்கேன், தமிழ் பைபிள், இங்கிலீஷ் அல்லாமல். எந்த நேரத்தில் நான் பைபிள் இங்கே ஒன்று கொண்டு வரேன், வீட்டில் 2 வச்சுருக்கிறேன், ஒன்று எடுத்து வாசிப்பேன், இன்னொன்று எடுத்து வாசிப்பேன், எல்லாம் தமிழ் பைபிள் தான். நீங்கள் பைபிள் வாசிக்கணும். பைபிள் இன்றைக்கி என்ன விலையா? ஒரு சின்ன சாதாரண பைபிள் 500 ரூபாய்க்கு வாங்கலாம். அது 500 கூட தெரியுது. ஒரு பவுன் தங்கம் எவ்வளவு? போட்டால் தானே தெரியும். நகை போட்ட ஆட்கள் சொல்லுங்கள். 40,000. ஏன்னா கல்யாணம் பண்ணும்போது என் மனைவி நகை நிறைய போட்டிருந்தா 100 ரூபா ஒரு பவுனு, 100 ரூபா பவுனு. இப்போ எவ்வளவு? 40,000. ஏன்னா நம்ப முடியலை. நல்ல காலம் நம்ம நகையை அந்த நாளே கொடுத்துட்டோம். இப்போ இருந்துன்னா அது லட்சக்கணக்கில் போயிருக்கு, ஏகப்பட்ட போயிருக்கு. ஆனாலும் ஆட்கள் நகை வாங்கத்தானே செய்கிறாங்க. 40,000னாலும் வாங்குறாங்கல்ல. ஒரு பைபிளை கேட்டால், ஐயா பைபிள் கொஞ்சம் நல்ல விலை கூடையாக இருக்க, ஏதாவது பாதி விலை கிடைக்குமா? நகை கடைக்காரங்கிட்ட போய் கேளுங்க பாதி விலைக்குன்னு. இறைச்சி கடைக்காரங்களை கேளுங்களேன், இறைச்சி இங்கே என்ன விலையா? எங்கள் மதுரையில் 1000 ரூபா மட்டன், இங்கே 800லேருந்து 1000 ரூபாய்க்குள்ளே இருக்குது. அது அவன் இறைச்சி கடைக்காரங்கிட்ட போய் ஒரு பாதி விலை கொடுக்கன்னு கேட்டால் உங்கள் உடம்புல இருக்க இறைச்சி எடுத்துருவான். ஏயா வாய் துடிக்குதா? இறைச்சி திங்கன்னு இருக்கல, கொடுத்து வாங்கு. இப்போ இறைச்சி வாங்கிடுறோம், மற்றெல்லாம் வாங்கிடுறோம். பைபிள் வாசிக்கிற மட்டும் நமக்கு விலை கூட தெரியுதுன்னு. இது இந்த 500 ரூபான்னு வச்சாலே ஒரு அரை கிலோ கறி விலை தானே இருக்குது. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்துகிற 66 புக்கு, அது நமக்கு ஆண்டவர் தந்திருக்காரு. 66 புக்கு 500 ரூபாய்க்கு தர்றாரு. ஒரு புக்கே 10 ரூபா கூட இல்லையே. பைபிள் நிறைய வாங்கி வச்சுருங்க, மற்றவங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் வாசிங்க. பைபிள் வாசிக்கிற குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உங்கள் வீட்டில் பைபிள் வாசிக்கணும் தரம், பிள்ளைகள்லாம் வாசிக்க, மற்ற எல்லாம் படித்தாலும் சரிதான், பைபிள் வாசித்தா தான் பரலோகத்துக்கு போவான். அவன் பெரிய இன்ஜினியராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், கர்த்தருக்குள்ளே இல்லைன்னு சொன்னால் நரகத்துக்கு தான் போவான் உங்கள் பிள்ளை. அவன் அமெரிக்காவில் 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம் சம்பாதிக்க மாட்டான், அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் தான் பாக்கியவான்கள். அல்லேலூயா. உங்கள் பிள்ளைகளுக்கு தேவை பைபிள் தான்.
எனக்கு 3 பிள்ளைகள், 3 பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று ஊழியம் செய்கிறான். 5 பேர பிள்ளைகள், 5 பேர பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று ஊழியம் செய்கிறான். அல்லேலூயா. அதான் எனக்கு சந்தோஷம். அவெல்லாம் படிச்சிருக்காங்க, வெளிநாடு போயிருக்காங்க, அதெல்லாம் வேறு. பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டிருக்கணும். வேதத்தை ஆரம்பத்திலேருந்தே நீங்கள் பிள்ளைகளுக்கு போதிக்கணும். அவன் பாடத்தில் எல்லாத்துலேயும் குறையாக இருந்தாலும் அவனை உடனே டியூஷன் வச்சிடணும். பைபிளில் குறைவாக இருக்கானே, அதுக்கு டியூஷன் வைக்கல, பாஸ்டர் கூப்பிட்டு ஒரு மாதம் 500 ரூபா தாரேன், என் பையனுக்கு ஒரு அரை மணி நேரம், அதுவும் செய்ய மாட்டோம். அவன் மேத்ஸில் வீக்கு, சயின்ஸில் வீக்குன்னா உடனே ஒரு டியூஷன் வச்சிடறான். அது தப்பு சொல்லலை. எல்லாவற்றுக்கும் பெருசு ஆண்டவர் அறிகிறது. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ஆண்டவர் அறியணும். உங்கள் வீட்டில் பிறந்த ஒருவர் நரகத்துக்கு போகக்கூடாது. வசனம் கிடைக்கக்கூடாத பஞ்சம்னா இப்படித்தான் எல்லாம் இருக்கும். வசனம் இருந்தாலும் அதை பிரசங்கங்களில், இப்போ சபைகளில் பிரசங்கமாக வசனத்துக்கு பிரசங்கம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. பாட்டு ரொம்ப நேரம் பாடுறாங்க, பிரசங்கம் கொஞ்சம் தான் இருக்குது. வசனம் கிடைக்காத பஞ்சம். ஆகவே இப்போ உலகம் 3 பங்கை வச்சாக்கி 2 மடங்கு தண்ணி தான் இருக்குது. அதனால தண்ணி பஞ்சம் இருக்குது. உலகத்தில் அதிகமாக தண்ணி தான் இருக்குது. 3ல் 2 மடங்கு தண்ணி தான் இருக்குது. கடல் குடிக்க முடியாது. ஆகவே வசனம் கிடைக்காத பஞ்சம்னு சொன்னால் வசனங்கள் ஆட்கள் அது வாசிக்கிறது இல்லை. சபைகளில் போனால் அந்த செய்திகள் அதில் வசனத்தின்படி இல்லை. அதனால் கிடைக்கக்கூடாத பஞ்சம்னு சொல்லியிருக்கு. ஆகவே வசனம் கிடைக்காத ஒரு காலத்தில் வாழக்கூடாது, நீங்கள் வாழணும். ஒரு காலத்தில் சீனாவில் கடத்தி கொண்டு போவாங்க பைபிளை, அடியில் சூட்கேஸில் வச்சுட்டு கொண்டு போவாங்க. சீனாவில் அவ்வளோ பைபிள் உள்ளே கொண்டு போகக்கூடாதுன்னு இருந்தது. இப்போ சீனா என்ன செய்யிருக்கான்னா பெரிய பிரிண்டிங் ப்ரெஸ்ஸே வச்சுருக்கான். நான் அதை படத்தில் பார்த்தேன். லட்சக்கணக்கான பைபிளை அவனே பிரிண்ட் பண்ணுறான். எதுக்கு வெளிநாட்டிலேருந்து கொண்டு வரைய, இங்கே வைங்க. அவன் சீனா கவர்மெண்ட் ஒரு கம்யூனிஸ்ட் நாடு தான். ஆனால் பைபிள் உலகத்திலே பெரிய பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு பைபிளை அவன் சீனாக்காரன் தான் செய்கிறான். லட்சக்கணக்கில் பைபிளை பிரிண்ட் பண்ணுறான். பிரியமானவர்களே, உங்கள் வீட்டில் பைபிள் இருக்கணும், அது வாசிக்கணும். கணவன் வாசிக்கணும், மனைவி வாசிக்கணும், பிள்ளைகள் வாசிக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.